இங்கே பேரூர் ஆதீனம் மருதாசல அடிகளார் அவர்களை சந்தித்து மரியாதை நிமித்தமாக சந்திக்கின்றதற்காக நான் இங்கே வருகை தந்தேன். மத நல்லிணக்கத்துக்காக எடுத்துக்காட்டாக திகழக்கூடிய இந்த நிர்வாகம், இந்த ஆதீனத்தில் தொடர்ந்து வருபவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் மீது பற்றுள்ளவர்கள். செம்மொழி, அந்த செம்மொழி அறிவிக்கின்ற காலகட்டத்தில் அதற்கு உறுதுணையாக இருந்தவர்கள். அனைத்து நிலையிலும் தமிழ் சங்கங்கள் சார்பாக தமிழ் மொழிக்கு, தமிழுடைய பண்பாடு கலாச்சாரத்துக்கு முத்தமிழறிஞர் கலைஞரோடு இணைந்து அவர்கள் பயணித்தவர்கள், அதற்காக ஆதரவு கொடுத்தவர்கள் என்ற பெருமையோடு தான் அவர்களை சந்திப்பதற்காக இன்றைக்கு நான் வந்தேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் முதல்வர் தளபதி அவர்களை இன்று பகல் 12 மணி அளவிலே அவரை சந்திக்கின்ற நேரத்தில் நான் கோவைக்கு செல்லுகிறேன். இதை போல பேரூர் ஆதீனம் மருதாசல அடிகளார் அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்திக்க செல்லுகிறேன். அதே நேரத்தில் முத்தமிழறிஞர் கலைஞருடைய நாணயத்தை அவரிடத்திலே கொடுத்து அதற்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் அவருடைய சந்திப்பு இருக்கும் என்பதற்காக செல்லுகிறேன் என்று சொன்னவர் மிக்க மகிழ்ச்சியோடு சென்று என் சார்பாகவும் நானும் விசாரித்ததாக அவரிடத்திலே சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் ஒட்டுமொத்த தமிழ் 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 என்கின்ற உணர்வோடு இருக்கக்கூடிய அனைவரையும் ஒருங்கிணைப்பதுதான் இந்த தமிழர்களுடைய பண்பாடு கலாச்சாரம். அதற்கு தொடர்ந்து தவத்திரு சாந்தலிங்க அடிகளாருடைய அந்த புகழ் ஓங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, என்றைக்கும் எப்பொழுதும் தமிழோடு இருக்கின்ற பேரூர் ஆதீனம் மருதாசல அடிகளாரோட இன்றைக்கு அவரை நாம் அந்த நாணயத்தை கொடுத்து, கலைஞருடைய நாணயம் அவர் கையிலே கொடுக்கும்போது கலைஞருடைய அந்த ஒப்பீட்டை அவர் செய்தியாக சொன்னார். அதுவே எங்களுக்கு பெருமையாக இருந்தது. ஒரு நல்ல சந்திப்பு, இது மத நல்லிணக்கத்துக்காக ஏற்படுகிற சந்திப்பு என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
மத்திய அரசுடைய வக்ஃபு வாரிய சட்டத்திற்கு அனைத்து இஸ்லாமிய ஜமாத்துல் அமைப்புகள்லாம் சேர்ந்து இன்னைக்கு கனிமொழி சந்திச்சிருக்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு?
அதை எடுத்த எடுப்பிலே நாம் அதை எதிர்த்தோம். அதை நிறைவேற்றக்கூடாது என்பது ஆரம்ப கட்டத்திலே வலியுறுத்தி சொல்லியுள்ளோம். அதற்காக தான் ஒரு குழு அமைத்திருக்கிறார்கள். அந்த குழுவில் முன்னாள் மத்திய அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் ராஜா அவர்களும், நாடாளுமன்ற உறுப்பினர் MM அப்துல்லா அவர்களும் அந்த குழுவில் இடம்பெற்றுள்ளார்கள். நம்முடைய ஒட்டுமொத்த தமிழ் சமுதாய